kanimozhi அக்கா அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல ஏன் இந்த மாதிரி பதில் சொல்லாம போறாங்கன்னு சொல்லி நான் சொல்றேன் கேளுங்க. செய்தியாளர்கள் இந்த மாதிரி திமுக தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்கறதெல்லாம் அரிதிலும் அரிது. திமுக தலைவர்களை பார்த்து செய்தியாளர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பது அரிதிலும் அரிது. அந்த வகையில இப்போ இவங்களை பார்த்து ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டிருக்கிறாருங்க. இந்த திமுக அரசாங்கம் டாஸ்மார்க் மீது காட்டும் அக்கறையை வேளாண் துறைக்கு காட்டுவதில்லையே அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, இதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு ஒரு பத்திரிகையாளர். இதற்கு பதில் கொடுக்காம kanimozhi அவர்கள் அந்த இடத்துல இருந்து கடந்து போய் விடுகிறார்.
திமுக அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் துறை காட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு.
இதற்கு முன்பாக நம்ம பார்த்திருந்தோம், டெல்லியில அவங்க கிட்ட கேட்டிருக்கிறாங்க, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த இளம் விதவைகள் குறைஞ்சிருக்காங்களா, மதுக்கடைகள் குறைஞ்சிருக்கா, மதுக்கடைகளால மது ஆலைகளால மது கடைகளால குடிச்சு இறந்து போறவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டப்ப கூட பதில் சொல்லல, போயிட்டாங்க. ஏன்பா kanimozhi அவர்களை பார்த்தா மட்டும் இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க அப்படின்னு நான் சொல்லணுமா? சரி சொல்றேன். kanimozhi அவர்கள் தான் முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னாங்க, தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்காங்க, இதற்கு காரணம் மதுக்கடைகள் அப்படின்னாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மதுக்கடைகள் மூடப்படும், மது ஆலைகள் மூடப்படும், எங்க கட்சிக்காரங்க கட்சியை சார்ந்தவர்கள்லாம் வச்சிருக்கக்கூடிய மது ஆலைகளை மூடுவோம்னு சொன்னாங்க. இவங்க மட்டுமா சொன்னாங்க? கருணாநிதி அவர்களும் சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களும் சொன்னாரு, kanimozhi அவங்களும் சொன்னாங்க. ஆனா ஒன்னாவது நடந்துதான் அப்படின்னா ஒன்னும் நடக்கல. எனக்கு தான் தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கு? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? திமுகவை சார்ந்தவர்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மது ஆலைகளை மூடி இருக்கிறார்களா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை மது கடைகளை மூடி இருக்கிறாங்க? திமுகவை சார்ந்த நபர்கள் எத்தனை நபர்கள் வந்து மது டாஸ்மாக்கை டெண்டர் எடுத்திருக்கிறாங்க? இந்த மாதிரி மது சம்பந்தப்பட்டதுலலாம் திமுக அவர்களின் நடவடிக்கைகள்லாம் என்ன என்பது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். சரி, இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தா என்னென்னலாம் செய்வோம்னு சொன்னாங்களோ ஒன்றும் செய்யல. ஆனா இவங்க வந்தாங்கன்னா இதெல்லாம் செய்ய மாட்டாங்கப்பா அப்படின்னு நம்பி ஓட்டு போட்டாங்களா, அவங்கள வச்சு செஞ்சிருக்காங்க. மின் கட்டண உயர்வு தாராளமா அடிக்கடி ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. சொத்து வரி உயர்வு ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. நீட் ரத்து ரகசியம், அதான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியுமாமே. நாங்க வந்து உரிமையை மீட்க போராடுவோம், என்னத்த போராடினாங்கன்னு தெரியல. அஞ்சு வருஷம் முடிஞ்சது, அடுத்து தேர்தல் வரப்போகுது, இதுலயும் நீட் ரத்து எங்களுக்கு ரகசியம் தெரியும், முட்டை எடுத்துட்டு வருவோம், செங்கலை எடுத்துட்டு வருவோம், மற்றபடி எதுவும் பண்ண மாட்டோம். விளம்பர அரசியல், விளம்பர நாடகம் திமுக தரமா செய்ய தயாராகி விட்டது. இப்பவே நம்ம தேட்டர்லாம் படம் பார்க்க போனோம்னா பாக்குறோம்ல, படத்திற்கான செலவை விட அந்த படத்துக்கு நடுவுல வரக்கூடிய திமுக அரசாங்கம் தனக்கான விளம்பரம் தேடிக்குதுல்ல, அந்த விளம்பரத்திற்கு தான் அந்த படத்தை விட அதிகமாக செலவாயிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, நகை கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, தூய்மை பணியாளருக்கு நிரந்தர பணி கொடுக்கறது, ஓய்வூதியம் கொடுக்கறது, பெட்ரோல் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், கேஸ் விலையை குறைப்போம், மானியம் கொடுப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு எதை எதையோ சொல்லிட்டு இந்த திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம். இந்த மழை நீர் போறதுக்கே இன்ன வரைக்கும் சரியா வழி பண்ணி கொடுக்கலீங்க. தமிழக மக்கள், குறிப்பாக சென்னை மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அவதி சொல்லவே முடியாது. அந்த வருண பகவான் கண்ணை திறந்து மழையா பொழிஞ்சாருன்னா விவசாயிகள்லாம் மனசுல மகிழ்ச்சி பொங்குங்க. ஆனா சென்னை மக்களோட மனசுல மட்டும் இடியா இறங்கும் அந்த மழை செய்தின்றது. ஏன் அப்படின்னா, இங்க மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியவே போக முடியாது, ஏன் வீட்லயே இருக்க முடியாது. மழை தண்ணி கடலுக்கு போய் கேள்விப்பட்டிருக்கீங்க, வீட்டுக்குள்ள வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே சென்னையில. அது குறிப்பா நம்ம செய்திகள்ல பாக்குறதுக்கு முன்பாகவே நம்மளுடைய தலைவர்கள்லாம் நாங்க போய் பார்வையிட்டோம். யாரு ஆட்சி செய்யக்கூடியவர்களே நாங்க போய் பார்வையிட்டோம், பண்ணை கொடுத்தோம், ஜாமை கொடுத்தோம், பாலை கொடுத்தோம், அல்வாவையும் தான் சேர்த்து கொடுத்தோம்னு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா எந்த வருஷமானாலும் மழை பெஞ்சதுன்னா நாங்க போய் பார்வையிட்டோம், நிவாரண பொருட்களை அள்ளி கொடுத்தோம். அது அவங்களுக்கு தேவையில்லை. அந்த மழை தண்ணி வீட்டுக்கு வராம தடுக்கிறது என்ன வழின்றதை இன்ன வரைக்கும் பண்ணல. வீட்டுக்குள்ள தண்ணி வர்றது. சென்னை மக்களுக்கு ஒரு கோரிக்கை, வீட்டுக்கு ஒரு டூ வீலர், வீட்டுக்கு ஒரு ஃபோர் வீலர் வச்சிருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு படகு, போட், அட்லீஸ்ட் ஒரு பரிசலாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இங்க மழை பெஞ்சி தான் நமக்கு வெள்ளம் வரணும், வீட்டுக்குள்ள தண்ணி வரணுன்றதெல்லாம் இல்லை. வாய் கொப்பளிச்சா முகம் கழுவுனா கூட வெள்ளம் வந்துருமோன்ற பயம் அளவுக்கு தான் இங்க சென்னையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால ஒரு போட்டு ஒரு பரிசலாவது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு. இந்த கார் விற்கக்கூடிய நிறுவனங்கள், பைக்கு விற்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் தயவு செய்து சென்னையில அங்கங்க போட்டு விற்கிறதுக்கும் நம்ம வந்து ஒரு முன்னெடுப்பை நீங்க பண்ணுவீங்கன்னு நாங்க நம்புறோம். அது மக்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஆமா, சரி போட்டுங்க. திமுக ஆட்சியை பத்தி பேசணும்னா நம்ம மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கலாம். இதுல கூடுதலா என்ன ஒரு செய்தி அப்படின்னா, kanimozhi அவர்களும் திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்காங்க, திமுக நிகழ்ச்சியில. அதுல குளைச்சல் திமுக நகராட்சி கவுன்சிலரு ரஹீம் பேசியிருக்கிறாரு. திமுகவுல நீண்ட காலமாக அங்கம் வகிக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள்லாம் ஒதுக்கப்படுகிறோம், ஓரங்கட்டப்படுகிறோம்னு பேசியிருக்கிறாரு. உடனே மேடையில இருந்து அவரை ஒதுக்கிட்டாங்க, நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. யாரு? kanimozhi அவர்கள் அங்க இருக்கிறாங்க, மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்கள் அங்க இருக்கிறாங்க, ரஹீம் அவர்கள் பேசுகிறார். திமுகவுல நீண்ட ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள்லாம் ஓரங்கட்டப்படுகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு நீங்க பேசாதீங்கன்னு சொல்லி அந்த மேடையில இருந்து ஓரங்கட்டிட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க.
என்னை போன்ற பல கட்சிக்காரர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அக்கா வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் அதை ஓப்பனா சொல்றேன். என் நான் ஒரு நகர செயலாளராக இருந்த பணியாற்றியவன். என்னை போன்ற பல கட்சிக்காரர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அக்கா வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதை ஓப்பனா சொல்றேன். என் நான் ஒரு நகர செயலாளராக இருந்த பணியாற்றியவன்.
இதுதான் திமுகவுடைய இன்றைய நிலை. kanimozhi அவர்களே அந்த கட்சிக்கு திமுகவிற்கு தலைவர் ஆக முடியாதுன்றதுதான் உண்மை. அடுத்ததாக தான் திமுகவிற்கு தலைவர் தான் வந்துட்டாரு. உதயநிதி அடுத்ததாக வரப்போறாங்க, இன்பநிதி அடுத்ததாக வரப்போறாரு, இவங்க தான் வந்துட்டு இருக்க போறாங்க. கனிமொழியா தலைவராக போறாரு, ஆ ராசா வந்து தலைவராக போறாரா, கே என் நேரு தலைவராக போறாரா, அன்பில் மகேஷ் தலைவராக போறாரா? நம்ம தாங்க இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் வரணும், குடும்ப அரசியல் இங்க நடக்கக்கூடாது, திமுக கட்சின்றது குடும்ப கட்சி கிடையாது, இது அண்ணா உருவாக்கிய கட்சி, இது வந்து உங்களோட கட்சி கிடையாது, அதனால இது ஒன்றும் உங்களோட குடும்ப கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். திமுகவை சார்ந்த ஒருத்தராவது ஏங்க இதுல உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வரணுமா, நாங்கெல்லாம் வரக்கூடாதான்னு கேள்வி யாராவது கேட்டிருக்காங்க? நம்ம பார்த்திருப்போம். அடுத்ததாக இன்பநிதி ஐயாவையும் தலைவராக்கி பாத்திரணும், அதுதாங்க எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லி திமுக தொண்டர்கள் சொன்னதை நம்ம பார்த்திருப்போம். மற்றவர்கள் யாருமே அந்த கட்சி நிர்வாகிகள் கூட இதெல்லாம் கேள்வி கேட்கறது இல்லைங்க. நாங்க வந்து ஏன் தலைவராக வரக்கூடாதான்னு அந்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் கூட இதை கேள்வி கேட்கறது இல்லை. திமுக தொண்டர்கள் தான் கேட்கல, நிர்வாகிகள் தான் சொல்லலை. சரி, திமுக தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் தொண்டர்கள் மத்தியில தொண்டர்களை பார்த்து உங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் அடுத்ததாக திமுக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், நீங்க தான் வர போறீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்வாரா? இது நடக்குமா? ஏற்கனவே அவங்களோட சன் டிவில தான் சொல்லியிருந்தார், எங்க குடும்பத்திலிருந்து வேற யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சொன்ன பிறகு உதயநிதி அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு, அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டது, இளைஞரணியில எம்எல்ஏ ஆனாரு, அமைச்சர் ஆனாரு, துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு ட்விட்டர்லன்றது நம்ம பார்த்தோம். யாருக்காக கார் ரேஸ் நடத்தினார் அப்படின்றத பார்த்தோம். இன்னும் என்னென்னலாம் விளையாட்டுத்துறையில சிறப்பான சம்பவங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காருன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திமுகவும் திருந்த போறதில்ல, திமுக தொண்டர்களும் மாற போறதில்ல, தலைவர்கள் இதெல்லாம் சொல்ல போறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாமளாவது மாறுவோம், தமிழகத்தை காப்போம், மீட்போம். யாருக்கிட்ட இருந்து நான் சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.